என்னை பாசத்தோடு வரவேற்ற என் தம்பிகளுக்கும் என் தங்கைகளுக்கும் தாய்மார்களுக்கும் என் மேலான அன்பு சொந்தக்காரர்களுக்கு மீண்டும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். கொட்டாம்பூண்டி என்றாலே இது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கோட்டை, இது மருத்துவர் ஐயாவுடைய கோட்டை, இது மாம்பழத்தின் கோட்டை. இந்த தேர்தல் நமக்கு மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல். திமுகவை பொறுத்த வரைக்கும் இது வேறு மற்றொரு தேர்தல், அவ்வளவுதான். திமுகவை பொறுத்தவரை இது இன்னொரு இடைத்தேர்தல். ஆனால் நம்மை பொறுத்தவரை இந்த தேர்தல் நம் வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கான தேர்தல், நம் பிள்ளைகளுக்கு படிப்புக்கான தேர்தல், நம் பிள்ளைகள் வேலை வாய்ப்புக்கான தேர்தல். இந்த தேர்தல், இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற்றால்தான் நம் பிள்ளைகளுக்கு படிப்பு கிடைக்கும், நம்ம பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும், நமக்கு இடஒதுக்கீடு கிடைக்கும், நமக்கு சுயமரியாதை கிடைக்கும், நம்ம மான மரியாதை கிடைக்கும். திமுக இந்த தேர்தலில் பணத்தை கொடுத்து கொஞ்சம் நிறுத்துறாடு, அப்புறம் வச்சுக்கிறேன், பேசுறப்ப எதுக்கு பண்ணிட்டு அது நிறுத்த முடியாது, ஏன்னா முக்கியமான செய்தி இது, அதுக்கு தான் வந்திருக்கிறேன் நான். திமுக இந்த தேர்தலில் பணத்தை கொடுத்து எப்படியாவது உங்க ஓட்டை வாங்கிடணும்னு அந்த எண்ணத்துல தான் வந்திருக்கிறாங்க. திமுக 34 அமைச்சர்கள் இருக்கிறாங்க, முதலமைச்சர் உள்ளிட்ட. அதுல 25 பேர் இந்த தொகுதியில சுத்திட்டு இருக்கிறாங்க. பயம் வந்துடுச்சு அவங்களுக்கு. அது முந்த நாள் ஒரு பொதுக்கூட்டம் போட்டோம் பாத்தீங்களா தம்பிங்களா, வந்தீங்களா? அதுக்கு அது பொதுக்கூட்டம் இல்ல, மகாநாடு, மகாநாடு. அதை பார்த்து நடுக்கம் வந்துடுச்சு திமுகவுக்கு. எல்லா அமைச்சர்களும் இங்கதான் சுத்திட்டு இருக்கிறாங்க. திமுகவை சார்ந்த 100 எம்எல்ஏக்கள் இங்கதான் இருக்கிறாங்க, 30 எம்பிக்கள் இங்கதான் இருக்கிறாங்க, சேர்மன், மாவட்ட chairman, district chairman, union chairman எல்லாம் இங்க பண மூட்டை வச்சு சுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் என்ன பணம் கொடுத்தாலும் இங்க நம்ம மக்கள் ஒரு ஓட்டு கூட அவங்க போட போறது கிடையாது. அத்தனை ஓட்டு யாருக்கு? மாம்பழம். நம்முடைய சின்னம் மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம். ஏன்னா இந்த தேர்தல் நம்முடைய மான மரியாதை மட்டும் கிடையாது, நம்ம பிள்ளைகளுக்கு படிப்பு, நம்ம பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு, அதை முடிவு செய்கின்ற தேர்தல் நம்ம தேர்தல். இந்த தேர்தல் உங்க கையில தான் இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் உங்களை பார்த்துட்டு இருக்கு, தமிழ்நாடு முழுவதும் உங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கு. என்ன, தமிழ்நாட்டில் உள்ள நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் படிப்பு யார் கொடுக்க போறா? நீங்க தான் கொடுக்க போறீங்க. வேலை யார் கொடுக்க போறா? நீங்க தான் கொடுக்க போறீங்க. உங்களை நம்பிதான் தமிழ்நாட்டில் உள்ள நம்ம பிள்ளைகளோட வேலையும் படிப்பும் கௌரவமும் சுயமரியாதை இருக்கு. திமுக பொறுத்தவரை நம்ம எல்லாம் இன்னும் அடிமையா இருக்கணும். ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் 7 நாட்களுக்கு முன்பு சட்டமன்றத்தில் பேசினார் தெரியுமா? என்ன பேசினார் தெரியுமா?
வன்னியர்களுக்கு நான் இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன். யார் சொன்னது? ஸ்டாலின். வன்னியர்களுக்கு எனக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது, என்னால முடியாதுன்னு திட்டவட்டமா ஸ்டாலின் முதலமைச்சர் சட்டமன்றத்தில் பேசுறார். அப்போ அவர் என்ன எதிர்பார்க்கிறார்னா, இன்னும் கூலி தொழில், விவசாய கூலிகளா இருக்கணும், ஆடு மாடு மேய்க்கணும், பால் கறக்கணும், மாட்டை நம்பி இருக்கணும், ரோடு போடணும், கல் உடைக்கணும், கொத்தனார் வேலை செஞ்சுட்டே இருக்கணும், படிக்க கூடாது, வேலைக்கு போக கூடாது. இது பத்தாவது ரூபாய் டாஸ்மாக் கடையை திறந்து நம்ம பிள்ளைகளை குடிகாரனா மாத்திடுறாங்க. அது இல்லாம கள்ளச்சாராயத்தை கொடுத்து நம்ம அப்பா, தாத்தா, பெரியப்பா, தாத்தா எல்லாத்தையும் குடிகாரனா மாத்திட்டாங்க. எல்லாத்தோட வித்து நம்ம பிள்ளைங்களை இந்த தலைமுறையை நாசப்படுத்தி கொண்டிருக்கின்ற திமுகவுக்கு சரியான பாடம். படிப்பு கொடுக்க மாட்டாங்களா, வேலையும் கொடுக்க மாட்டாங்களா, இடஒதுக்கீடும் கொடுக்க மாட்டாங்களா? சாராயத்தை கொடுப்பானுங்க, கள்ள சாராயத்தை கொடுப்பானுங்க, கஞ்சாவை கொடுத்து நம்மளை ஏமாத்தி நாசப்படுத்துகின்ற திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பாடம் இந்த தொகுதியில் உள்ள நீங்கள் நிச்சயமாக ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும். மீண்டும் சொல்றேன், நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்களுக்கு இன்னைக்கு 86 வயசு. 86 வயதுலும் இன்னைக்கு ஊர் ஊரா, தெரு தெருவா, கிராம கிராமமா போய் போராடிட்டு வர்றார். 45 வருஷமா ஐயா போராடிட்டு இருக்கிறார். யாருக்காக? உங்களுக்காக போறார், உங்களுக்காக. இந்த தொகுதி சாதாரண தொகுதி இல்லம்மா. இந்த தொகுதியில நம்முடைய இடஒதுக்கீடு தியாகிகள் ரத்தம் சிந்திய மண் இந்த மண். அவர்கள் உயிர் தியாகம் செய்த மண் இந்த மண். அவங்க உயிரை யாருக்கு தியாகம் பண்ணாங்க? யாருக்காக தியாகம் பண்ணாங்க? உங்களுக்காக. உங்களுக்கு படிக்கணும், படிக்கணும், வேலைக்கு போகணும், மான மரியாதையோட வாழணும், சுயமரியாதையோட வாழணும். அதுக்காக தியாகிகள் தியாகம் செய்தார்கள். அவ்வளவு தியாகம் செய்து ஐயா போராட்டம் செய்து நீங்க எல்லாம் ஜெயிலுக்கு போயும் இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு, நான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன். எவ்வளவு வன்மம் பாத்தீங்கன்னா, நெஞ்சில எவ்வளவு வன்மம் இருக்கும். நீங்க படிக்க கூடாது, வேலைக்கு போக கூடாது, அந்த வன்மம் இருக்கு. அதனால இந்த தேர்தல்ல அதையெல்லாம் நம்ம காமிக்கணும். நம்ம யாருன்னு காமிக்கணும், நம்ம யாருன்னு காமிக்கணும். இதுல நீங்க எந்த கட்சியில வேணா இருப்பீங்க. நான் உங்களை சொல்லல, உங்க சுத்தி இருக்கிற பக்கத்துல தான் சொல்றேன். சில பேர் அந்த கட்சி இந்த கட்சியில இருப்பாங்க. ஆனா ஓட்டு இந்த தேர்தலில் ஒட்டுமொத்தமா மாம்பழத்துக்கு நீ போட்டணும். ஒரு ஓட்டு கூட அங்க போக கூடாது, ஒரு ஓட்டு கூட போக கூடாது. மிகப்பெரிய வெற்றியை பெறணும், மிகப்பெரிய வெற்றியை பெறணும். நம்ம பெற்றால்தான், மீண்டும் சொல்றேன், அடுத்த மாசம் பயம் வந்துடும் ஸ்டாலினுக்கு. பயம் வரணுமா வேணாமா? அந்த பயத்தை உருவாக்குறது யாரு? நீங்க, நீங்க, நீங்க. அந்த பயம் வந்தாதான் ஐயோ இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டாங்கடா, இனி இவங்க நம்ம ஓட்டு போட மாட்டாங்க. அந்த பயத்தை நீங்க உருவாக்கணும். அந்த பயத்தை உருவாக்குனாதான் அடுத்த மாதம் வேற வழி இல்லாம ஸ்டாலின் அவர்கள் வன்னியர்களுக்கு 10.5 கிடையாது, 15 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுப்பார் ஸ்டாலின்.
தமிழ்நாட்டில் அடுத்த மாதம் ஜாதிவாரி கணக்கு ஸ்டாலின் 10 கடையை மூடுவார். என்ன கடை? அந்த பயத்தை உருவாக்குவது யாரு? என் தம்பிகள், என் அண்ணன்கள், சகோதரிகள், தாய்மார்கள். நீங்க உருவாக்கணும். உருவாக்குகின்ற காலம் வந்துவிட்டது, நேரம் வந்துவிட்டது. அதனால இதெல்லாம் நீங்கள் மனதிலே வைங்க. சுத்தி இருக்கிற சொந்தக்காரங்க, பெரியப்பா, தாத்தா எல்லாரையும் பாருங்க. பார்த்து இந்த தேர்தலில் வருகின்ற புதன்கிழமை 10ஆம் தேதி காலையில 7 மணிக்கெல்லாம் போயிடுங்க. வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா அங்க நம்முடைய வேட்பாளர் சி அன்புமணி, என் பேர் கொண்டு வரதான் அவரும், சி அன்புமணி, சி அன்புமணி மாம்பழம் சின்னம் 3வது இடத்துல இருக்காருமா அவர் பேர். வாக்கு 3வது இடத்துல சி அன்புமணி மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் கொள்கின்றேன், உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றேன். உரிமையா என்னால மட்டும்தான் கேட்க முடியும். ஏன்னா உங்க பிள்ளையா நான் உங்ககிட்ட கேட்கிறேன், உங்க தம்பியா நான் கேட்கிறேன், உங்க அண்ணனா நான் கேட்கிறேன். அந்த உரிமையில உங்ககிட்ட நம்முடைய இந்த தேர்தல் நமக்கு மிக முக்கியமான தேர்தல், இந்த சமுதாயத்துக்கு முக்கியமான தேர்தல், தமிழ்நாட்டிற்கு முக்கியமான தேர்தல். அந்த தேர்தலில் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு ஓட்டு கூட அங்க இங்க யாருக்கும் போடாம ஒட்டுமொத்தமா மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.